ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எந்த எந்த விஷயங்களை யார் யார்கிட்ட சொல்லணும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறத முதல்ல கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். எல்லா விஷயத்தையும் போய் நம்ம எல்லார்ட்டையுமே சொல்லி அது சில நேரத்தில் பிரச்சனையாக மாறி பெரிய பெரிய பூகம்பெல்லாம் வெடிக்கும் குடும்பத்துக்குள்ளே. அப்போது ஒருத்தர்கிட்ட வந்து நம்ம ரகசியம் சொல்லலாமா சொல்லக்கூடாதா அப்படிங்கிறத வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து என்னென்ன ராசி இருக்குது, என்ன ராசி இல்லை, எந்தெந்த ராசிக்காரங்களை நம்ம சொல்லலாம் சொல்லக்கூடாது நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னாச்சுன்னா குடும்பத்துக்குள்ள இல்லை சில இடங்களில் பிரச்சனையே இல்லாமல் ஈஸியாக நம்ம வெளியே வந்துடலாம். ஏன்னா முக்கியமான ரகசியமான ஒரு விஷயமா இருக்கும். நம்ம என்ன ரகசியம் அப்படின்னா என்ன, நீங்களே அதை பத்திரமா வைக்கிறது பேர் தான் ரகசியம். ஆனால் அதை வந்து ஃப்ரெண்ட்ஸு நட்பு வட்டாரம் அப்படின்னு சொல்லி விளையாட்டு போல் சொல்லி அதை அப்படி காற்று வாக்கில் பரவி பெரிய பூகமெல்லாம் வெடிக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது அப்படிங்கிறக்காக ஒரு சில விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிற தோணுச்சு. சரி வீடியோவில் கொடுத்துடலாமே மக்களுக்கு அப்படிங்கிறக்காக அந்த வீடியோ. சரி, முதல்ல வந்து இந்த ரகசியம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை யார்கிட்ட சொன்னால் அந்த விஷயம் வந்து வேகமாக பரவி போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுனம், துலாம், கும்பம் இந்த ராசி லக்கணத்தில் பிறந்தவங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லி அந்த விஷயத்த வந்து நீங்கள் போய் சொல்லிட்டு வரான்னு சொன்னீங்கன்னா அப்படி காற்றுல பறந்து போய் நிற்கும். நீங்கள் வந்து யோசிக்கிறதுக்கு முன்னால் செல்ஃபோனில் எப்படி நீங்கள் எங்கேயோ ஒரு பக்கம் இருந்து ரிங் தட்டினவொடனே இங்கே வந்து கேட்குதோ அது போல் காற்றுல வேகமாக போய் போய் சேரும். அவங்களுடைய குணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, ஐயோ சொல்லிட்டானே மண்டக்குள்ள ஊறிட்டு இருக்குது, ஏதோ ஒன்று பண்ணியே ஆகணுமே சொல்லி ஆகணுமேன்னு சொல்லி அவங்க வந்து அப்படியே கொண்டு அசால்ட்டாக சொல்லிடுவாங்க. அதில் வர பின் விளைவுகள் முன் விளைவுகள்லாம் அது அப்பாற்பட்டது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய தன்மை அதுதான் செய்யும். அந்த ராசியில் குரு பகவான் இருக்கும் அன்பர்களும் இதை செய்வாங்க. இந்த ராசியில் குரு பகவான் போய் அந்த ராசியில் இருக்கிறாரு, இந்த ராசி லக்கணம் இல்லை, ஆனால் உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் அங்கே போய் இருக்கிறாருன்னா இந்த அமைப்பில் இருக்க அன்பர்களும் இதை செய்வாங்க. அப்போ இந்த மாதிரி இருக்க அன்பர்கள்ட்ட வந்து நீங்கள் எந்த விஷயத்த சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு தெரிஞ்சு அந்தந்த விஷயத்தை மட்டும் சொல்லுங்கள். ரகசியத்தை நீங்கள் ரகசியமான விஷயத்தை அங்கே சொல்லாமல் இருப்பது சிறப்பு. ஒரு ஆள்கிட்ட வந்து ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கரெக்டாக கூப்பிட்டு காதில் ஊதி விட்டீங்க அப்படின்னாச்சுன்னா இங்கே ஊதுற ஊது அங்கே போய் ஜாயிண்ட் ஆகும். சரிங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா யாருக்கிட்ட சொன்னாச்சுன்னா அந்த விஷயம் வந்து உங்கள் உயிர் அழிஞ்சாலும் அது வெளியே போகாது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷபம், சிம்மம், விருச்சகம் இந்த ராசி லக்கணத்தில் உங்கள் வீட்டில் இருக்கிறாங்களா அவங்கக்கிட்ட போய் ஒரு விஷயத்த சொல்லி வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா அது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஸ்திர ராசி. சரிங்களா? எந்த ஒரு விஷயமும் வெளியே போகாது. ஸ்திரம்னா என்ன? நிலையாக இருப்பது. நீங்கள் எதை சொன்னாலும் சரி மனசுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க, சிம்ம ராசியில் பிறந்தவங்க, ரிஷப ராசியில் பிறந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கட்டு, அதை போது அப்படியே அசால்ட்டாக யோசிச்சுக்கிட்டு அப்படியா பார்த்துக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு மனசுக்குள்ளே போட்டே அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து அந்த ராசியின் தன்மை. இவங்ககிட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் போய் இந்த விஷயத்தை போய் அங்கே சொல்லிட்டு வாடா அப்படின்னு சொன்னாலும் சரி, அட போப்பா அதை போய் மனுஷன் சொல்லுவானா, வேறு வேலை இருந்தா பாரு. இது இவங்களுடைய தன்மை.
சொல்ல மாட்டாங்க. அப்போ இவங்கக்கிட்ட நீங்கள் எந்த பொருளை கொடுத்தாலும் பத்திரமாக வச்சுக்குவாங்க, அப்படி சேஃப்டியாக இருக்கும். ஆனால் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் வந்து மேற்படி நான் சொன்ன மிதுனம் துலாம் கும்பத்தில் போய் இவங்க குரு இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா சில நேரங்களில் இவங்களும் அந்த வேலையை செய்வாங்க. எல்லா விஷயத்தையும் அல்ல, எதை சொல்லணுமோ அதை மட்டும் கரெக்டாக செய்வாங்க. அப்போ இந்த மாதிரி அமைப்பில் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறாங்கன்னா நீங்கள் யோசித்து கரெக்டாக செஞ்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா யாருக்கிட்ட சொல்லியாச்சுன்னா அந்த விஷயம் வந்து மெதுவாக இன்னைக்கு இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லி விட்றாங்கனாச்சுன்னா ஒரு ஒரு வாரம் கழித்து போய் அந்த ஆள்கிட்ட சேர்ந்தா போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது யாராக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேசம், கடகம், மகரம் ராசி மற்றும் லக்கணம் உங்கள் குடும்பத்தில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா அவங்கக்கிட்ட ஒரு விஷயம் சொன்னீங்க அப்படின்னாச்சுன்னா மெதுவாக யோசித்து அப்படியே இந்த சரம் நடந்து போகிறது, நகண்டு போகிறது, மெதுவாக போய் சொல்லுவாங்க. உடனே போய் கா காற்றுல போகிற மாதிரிலாம் போகாது. இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாலே சொல்லி வச்சிடணும், மெதுவாக போய் சொல்லுவாங்க. இந்த அமைப்பில் வந்து இருக்கவங்ககிட்ட வந்து எந்த விஷயம் சொன்னாலும் சரி காலப்போக்கில் உடனே போய் சேராது, லேட்டாகாது போய் அந்த விஷயம் வந்து அவங்கள்ட்ட சென்றடையும். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி. அப்போ இவங்ககிட்ட நம்ம ஒரு விஷயம் சொல்லலாமா சொல்லக்கூடாதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். சரி, இந்த ராசி அதிபதிகள், இந்த ராசி அதிபதியோட குரு குருமார்கள் இருக்காங்களா, குரு இவர் போய் மிதுனம் துலாம் கும்பத்தில் இருந்தார் அப்படின்னாச்சுன்னா இவங்களும் அந்த வேலையை வந்து அசால்ட்டாக செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. கேட்டாச்சுன்னா நான் சொல்லலையப்பா, அது இங்கே நான் எப்படி அந்த விஷயத்தை போய் அங்கே போய் சொல்லுவேன், எனக்கு எனக்கு அறிவு கெட்டு போச்சா அப்படின்னு சொல்கிறாங்களா, இந்த மாதிரி கேட்டகரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்ட போய் ஒரு விஷயம் சொல்லியாச்சுன்னா அப்படி அங்கே போய் சொல்லிவிட்டு அதை அவங்கள கேட்டு நம்மளை சொல்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா மிதுனம் நல்லா கேட்டுக்குங்க, மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, மீன ராசி. இந்த ராசி லக்கணத்தில் வந்து ஒரு அன்பர் பிறந்துக்கார் அப்படின்னாச்சுன்னா அவங்ககிட்ட நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க அப்படின்னாச்சுன்னா இங்கேருந்து கேட்டு அங்கே போய் சொல்லுவாங்க, அங்கேருந்து கேட்டு இங்கே சொல்லுவாங்க. அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது வந்து அவங்களுடைய குணம் குணாதிசயங்கள் இப்படித்தான் இருக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து மிதுனத்திலையும் மிதுன ராசியிலையும் துலாம் ராசி சாரி மிதுன ராசியிலையும் கன்னி ராசியிலையும் தனுசு மீன ராசியில் குரு பகவான் இருக்கிறவங்களுக்கும் இந்த பழக்கம் இருக்கும். இங்கேருந்து ஒரு கே ஒரு கதையை கேட்டு போய் இந்த கதையை இன்னார் இப்படி சொன்னாங்க பார்த்துங்க அப்படிம்பாங்க. அந்த கதைக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு அதை அப்படியே கொண்டு வந்து இங்கே சொல்லுவாங்க. இந்த தன்மை இவங்ககிட்டையும் இருக்கும். அப்போ முதல்ல வந்து நம்ம யார்கிட்ட எந்த விஷயம் சொல்லணும் சொல்லக்கூடாது, ரகசியமாக எதை வைக்கணும் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத ரகசியத்தை யார்கிட்ட சொல்லணும், வெளிப்படையாக சொல்லக்கூடிய விஷயத்தை யார்கிட்ட சொல்லணும்னு தெரிஞ்சு நம்ம ஒரு விஷயத்தை பேசும்போது என்ன ஆகுன்னா குடும்பத்துக்குள்ளேயும் சண்டை கிடையாது, ஊருக்குள்ளேயும் சண்டை இல்லை, நண்பர்களும் சண்டை இல்லை, கணவன் மனைவியும் சண்டை இல்லை. இது தெரியாமல் தான் சில பேர் வந்து நண்பன் அப்படிங்கிற பழக்கத்தை வசத்துலையும் சொந்தக்காரங்கிற பேர்லையும் சரி ஒவ்வொரு விஷயத்தை சொல்லிட்டு சொந்த பந்தங்களை வெட்டுப்புள்ளி போட்டு போகிற லெவல்லாம் இருக்குல்ல.
சரிங்களா? சில ப உறவுகளை பார்த்தீங்கன்னா வெட்டுப்புளி போட்டு போகிற லெவல்லாம் போயிடும், அருவா தூக்கிட்டு போய் நிற்பாங்க, வந்து பாடுறா அப்படின்ட்டு. இதெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்க அவங்க ஜாதகத்தில் இருக்கிற குருவின் தன்மையை வச்சும் உங்கள் ராசி லக்கணம் என்ன பஞ்சபூத தத்துவத்தில் வந்து என்ன தத்துவமாக வருது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சு நம்ம வந்து அந்த கரெக்டாக அந்த விஷயத்தை செஞ்சோம்னாச்சுன்னா வாழ்க்கையில் சண்டைங்கிறதே கிடையாது. நம்ம ரகசியம் நம்மக்கிட்டே இருக்கும். நம்ம யார் கதையும் கேட்கனாலும் கேட்க வேண்டியதில்லை. நம்ம கதையை நம்ம பாட்டு போயிட்டு பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். இதை வந்து விளையாட்டாக ஒரு விஷயம் பேசணும் அப்படிங்கிற அந்த வீடியோ பேசினேன், நிறைய பேருக்கு பயனாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்து விளையாட்டு போல் ஒரு விஷயம் பேசுவோம், டக்குன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வினையாக வந்துடுதில்ல. ஒரு பக்கம் போய் பே நண்பர்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்போம், அவருக்கு இன்னொரு நண்பர் நண்பராக இருப்பார். அவர்கிட்ட போய் இன்னார் பார்த்துக்கப்பா உன்னை பற்றி இப்படி சொல்கிறான்னு சொல்லி சொல்லி அந்த ந நண்பர் நம்மகிட்ட சண்டைக்கு வர அது அதுக்கு காரணமாக இவர் வந்துடுவார். அப்போ ஒரு விஷயத்தை சொல்ல போய் இவர் அங்கே சொல்லி அவர் நம்மளை சண்டை போட்டு அந்த நண் அந்த நட்பும் போயிடும், இந்த நட்பும் போயிடும். அதனால தான் எந்த விஷயத்தையும் யார்கிட்ட சொல்லணும்னு தெரிஞ்சு கரெக்டாக நீங்கள் சொல்லும்போது சண்டை சச்சரவு எதுவுமே கிடையாது. நீட்டாக அவங்க வேலையை பார்த்து போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.